பாக்கெட் பால் சத்து எடுத்த பால், அதுல சத்து இருக்காது.
ம்,
ஆனா இந்த உண்ணாமலை கொடுக்கிற பால் சத்து நிறைஞ்ச பால். அதனாலதான் எல்லாரும் ஹெல்த்தியா இருக்காங்க. புரியுதா?
புரியுது.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16
என்ன மேடம் இந்த வயசுல 1 2 3 4 சொல்லிட்டு இருக்கா? ஒருவேளை நம்ம பால் கணக்க முன்னாடியே பாத்துட்டு இருக்காங்களா? எது எப்படியோ மாமா எந்திரிக்கிறதுக்குள்ள கொண்டு பாலை ஊத்திடுவோம். முன்ன மாதிரி அவர் இல்ல, விசுக்கு விசுக்கு விசுக்குன்னு கோவம் வர்றது. இந்தா வந்து ஊத்திடுறேன். மேடம்
17.
மேடம் பாலு.
இதோ வரேன்டா அம்பி.
எங்கடி போற?
பால் வாங்கனா?
பால் வாங்க. நோக்காகத்தானே எல்லா வேலையும் நான் செய்யறேன்ல, நான் வாங்க மாட்டேனா?
ம் ம்
அது என்ன மேடம் பால்? ஏன் மாமா பால்னு சொல்ல மாட்டாளா?
ம்
இனிமே எது கொண்டு வந்தாலும் மாமான்னு என்னத்தான் கூப்பிட்டு என்னென்னதான் கொடுக்கணும்.
ம்.
என்ன அவளுக்காக எல்லா வேலையும் நானே செய்யறேன்.
ஓ,
ஊத்தல பாலை. காப்படி பாலை சிந்திட்டான்.
இந்த ஹெல்த்தி முன்னாடியே இருந்திருந்தா மேடம் ஏன் என்ன கூப்பிட்டு அதை செய்ய இதை செய்யின்னு ஏன் உயிர் எடுக்க போறாங்க?
பண்ணி அர்னால்டு மாதிரி ஆயிரும்.
எப்படியோ நான் தப்பிச்சேன்.
ஏய், இங்கேயே நீ இறங்குன?
அவர் இங்க தாண்டி பணம் கொடுத்து விடுறேன்னாரு.
நானும் காலேஜுக்கு போலன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிரும்டி.
ம்
நான் போய் ஏதாவது சமாளிச்சுக்கிறேன். நீங்க இருந்து ஃபோன் எப்படியாவது வாங்கிட்டு வந்துருங்க.
ம்
ஓகே, நான் கிளம்புறேன்.
சுகி யாருங்க?
நான் தாங்க.
ம்.
ஹலோ,
அண்ணா அவங்கள பார்த்துட்டேன்.
ம்.
நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறீங்களாண்ணே?
ஆ,
அவங்க கிட்ட போனா கொடு.
இந்தாங்க.
ஹலோ
ஆ சொல்லுங்க.
ராகுல், இவர் யாரு?
என்கிட்ட வேலை செய்கிறவன் தான்.
இவர் பேர் என்ன?
பேரு மணி. அவன்கிட்ட பணம் கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோங்க.
ஆ, வாங்கிக்கிறேன் ராகுல்.
ம்.
ரொம்ப thanks ராகுல்.
இதுக்கெல்லாம் எதுக்குங்க thanks?
அவன்கிட்ட கொடுங்க.
ம்,
ஹலோ அண்ணா.
டேய், பணம்.
கொடுத்துட்டு கடைக்கு வந்துரு.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ம்
thanks.
பரவாயில்லைங்க.
இன்னும் எவ்வளோ பணம் வேணும்டி?
அவன் கேட்ட பணம் கிடைச்சிருச்சு. வா, கிராஸ் பண்ணிக்கலாம்.
ஹலோ சார், நீங்க சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேன் சார்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வா.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா?
ஆமாம்.
சரி வந்துடுறேன் சார். சார் நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டேன்.
வந்துட்டியா? மொட்டை மாடிக்கு வா.
சரி, நீங்க சொன்ன மாதிரி மொட்டை மாடிக்கு வந்துட்டேன்.
அங்கே புத்து மேலே ஒரு பட்டை இருக்கா?
பார்த்துட்டேன் சார்.
அது மேலே பணத்தை வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வா.
ஓகே வச்சிட்டேன் சார்.
வச்சிட்டியா?
சார் நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டேன்.
உன்னை மட்டும்தான் வர சொன்னேன். எதுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்க? உனக்கு மட்டும்தான் ஏமாத்த தெரியுமா? எனக்கு ஏமாத்த தெரியாதா? நீ எங்கே பணத்தை வச்சு அங்கே தான் செல்ஃபோன் இருக்கு, போய் எடுத்துக்க.
ஐயோ,
ஏய், என்னடி ஆச்சு?
என்னடி நடந்தது?
ஏன் அழுவுற?
ஏன் அழுவுற? சொல்லுடி, சொல்லு.
என்னாச்சு சொல்லுடி.
போனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டான்டி. என்ன நல்லா ஏமாத்திட்டான்.
பணம் என்னடி ஆச்சு? சொல்லுடி.
ஐயோ, பணமும் போச்சா?
மறுபடியும் நான் மேல போன பணம் இல்ல.
சரி, ராகுலுக்கு கால் பண்ணு.
ஹலோ
ஹலோ, ஆ சொல்லுங்க சுகி.
என்னாச்சு அழுறீங்க?
ராகுல், அவன் என்னை ஏமாத்திட்டு போயிட்டான்.
சுகி அழுவாதீங்க சுகி.
கீழே வா மேல வான்னு சொல்லி என்ன அலைய விட்டுட்டான் ராகுல். அப்புறம் மேல ஒரு காத்தாடி மேல பணத்தை வைக்க சொன்னான். அப்புறம் கீழே வர சொன்னான். அப்புறம் மேல வர சொன்னா. போய் பார்த்தா பணமும் இல்ல போனும் இல்ல ராகுல். என்னை ஏமாத்திட்டு போயிட்டான்.
சுகி, இத்தனை நாள் வரைக்கும் அவன் உங்களுக்கு தான் எதிரி, இப்ப எனக்கும் எதிரி ஆயிட்டான்.
நான்
பணத்தையும் எடுத்துக்கிட்டு உன்னையும் ஏமாத்திட்டான்ல, அவனை நான் சும்மா விட மாட்டேன். இன்னும் 2 நாள்ல அவன் யாருன்னு நான் கண்டுபிடிச்சு அதே இடத்துல அவனை நான் பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன். அழுவாதீங்க சுகி. நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன கால் பண்ணுங்க, அவனை நான் விட மாட்டேன்.
என்ன மச்சான், எதுவும் பிரச்சனையோ?
தெரிலடா மாமா. போய் என்னன்னு கேட்கலாமா?
உள்ள பிரச்சனையும் சரி பண்ண முடியல, இது வேறையா? கிளம்புடா. ஏ பேக்கெடு.
இப்ப என்னடி பண்ணலாம்?
இப்ப என்னடி பண்றது?
ஏய், இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இல்ல, எங்கேயோ பார்த்துருக்கேனே.
ஏய், பப்ல பார்த்தோம்ல.
ஏய், ஆமாமா, அவங்களதான் அவங்களதான்.
ஏய் நில்லுடா.
ஏய் நில்லுங்கடா நில்லுங்கடா. ஏய், நமக்கு நேரமே சரியில்லடி.
ஃபோன் எடுக்காம என்னடி பண்ணிட்டு இருக்க? அப்பா தாண்டி கால் பண்றாரு. கட் ஆயிடுச்சு. சுகி, அப்பா திரும்பவும் கால் பண்றாரு. பேசு. இந்தா பேசு.
ஹலோ,
என்னம்மா சுகி?
அப்பா பேசுறமா.
என்ன நல்லா இருக்கியாமா?
நான் நல்லா இருக்கேன்பா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களாமா?
நல்லா இருக்காங்க.
சரி, எல்லாரும் கிளம்பி நாளைக்கு திருவிழாக்கு புறப்பட்டு வந்துருங்கம்மா.
சரிங்கப்பா.
உங்களுக்காக காலேஜில் கூப்பிட்டு நானே எல்லாத்துக்கும் லீவை சொல்லிட்டேன்.
சரிங்கப்பா.
ஏமா சுகி, என்ன ஒரு மாதிரி டல்லா பேசுற? என்ன ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
உடம்புக்கு என்ன நல்லா இல்லையா?
எனக்கு ஒண்ணும் இல்லப்பா.
சரிம்மா, எல்லாரும் நாளைக்கு புறப்பட்டு வந்துருங்கம்மா. திவ்யாவை கொஞ்சம் பேச சொல்லுமா.
திவ்யா, அப்பா பேசுறாரு.
அங்கிள், நான் திவ்யா பேசுறேன் அங்கிள்.
எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அங்கிள்.
சரி, எல்லாரும் நாளைக்கு திருவிழாக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புறப்பட்டு வந்துருங்க.
சரி அங்கிள்.
என்னம்மா உன் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஒரு மாதிரி டல்லா பேசுறான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள்.
சரி வாங்கம்மா, எல்லாரும் புறப்பட்டு வாங்கம்மா. நாளைக்கு எல்லாம் நேரில் வந்து பேசிக்கலாம்.
போன வருஷம் திருவிழாக்கு போனோமே, இந்த வருஷமும் கூப்பிடுறாரு.
ஐயோ, அப்ப நம்ம ஊருக்கு போனா இவ அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா எப்படி சமாளிக்கிறது?
வீட்டுக்கு போனாலும் இந்த விஷயம் தெரியாத மாதிரி நம்ம நடந்துக்கணும்.
ம்.
என்னப்பா வர சொன்னீங்களா?
ஆமாப்பா, நான் தான் வர சொன்னேன். இந்த வருஷமும் திருவிழாக்கு பிள்ளைகளாம் வராங்க. நீ என்ன பண்றீன்னா, அம்மாட்ட கேட்டு வீட்டுக்கு வேணுங்கிற சாமானமெல்லாம் வாங்கிட்டு அப்படியே அவங்களையும் கூப்பிட்டு வந்துரு.
ஆ சரிப்பா, அப்படியே நான் தங்கச்சியை கூப்பிட்டு வந்துடுறேன்.
முருகா, வரும்போது நல்ல வெடக்கோழியை ரெண்டு வாங்கிட்டு வா.
அப்பா சரிப்பா, வாங்கிட்டு வரேன்.
மச்சான் அசத்திட்ட மச்சான், அசத்திட்ட மச்சான்.
மச்சான் தேங்க்ஸ்டா, தேங்க்ஸ்டா, தேங்க்ஸ்டா.
வா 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 வா.
கங்க்ராட்ஸ்டா மச்சி. Thanks மச்சான்.